ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், devara பட விழா. அந்த விழாவில் jhanvi kapoor அங்கேருந்து எல்லாத்தையுமே ஒரு ஷாக்கான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ஜூனியர் ntr நம்ம jhanvi kapoor ரெண்டு பேரும் நடிக்கக்கூடிய படம் தான் devara. இது சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே jhanvi kapoor யாருன்னு தெரியும், ஸ்ரீதேவியோட பொண்ணு. அவங்க இப்போ ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த ஒன்று பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்ப ஷாக்கிங் அப்படின்னு சொல்லலாம். devara பட விழாவில் எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க. எல்லாரும் தெலுங்கு அப்படி இப்படின்னு இங்கிலீஷ் எல்லாம் பேசினாங்க. jhanvi kapoor அப்போ பேச சொன்னாங்க எல்லாருமே. jhanvi kapoor என்ன பண்ணாங்கன்னா மைக்கை வாங்கி தமிழில் பேசினாங்க. அப்படியே சுத்த தமிழில். எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும், நான் சென்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நானும் தமிழ் பொண்ணு தாங்க, நான் சீக்கிரமாகவே நான் ஒரு தமிழ் படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அம்மா தமிழில் தான் நல்லா ஹிட்டு. பதினாறு வயது நிலை ஸ்ரீதேவி எல்லாரும் மறக்க முடியாது. ஸோ நானும் தமிழை மறக்க மாட்டேன், கண்டிப்பாக தமிழில் ஒரு பெரிய ஹிட்டாக ஒரு படத்தை நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க தமிழ் மேலே வச்சிருக்க ஆர்வத்தை பார்த்துட்டு எல்லாருமே அங்கேருந்து பாராட்டியிருக்காங்க. செம்ம கிளாப்ஸ் வேறு கிடச்சிருக்கு. உண்மையிலே நமக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இப்படி இவங்க தமிழ் பேசுகிறது. அடுத்த நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் பிருத்திவிராஜ், இவர் உங்களுக்கு தெரியும், ஆடு ஜீவிதம் அந்த படத்தில் வேறு லெவல் பண்ணியிருப்பாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, அதை பற்றி வைரலாக போயிட்டு இருக்கிற விஷயம். இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மும்பையில் பாலிஹில் பகுதியில் முப்பது கோடி, அந்த முப்பது கோடியில் ஒரு பெரிய பங்களா வாங்கியிருக்காராங்க. அது போக அவர் அங்கே பதினேழு கோடி மதிப்புள்ள சொகுசு அடுக்குமாடியும் அங்கே வச்சிருக்காராம். இது போக இந்த முப்பது கோடி பங்களாவையும் வாங்கியிருக்காராம். ரைட் நம்மளே இந்த மாதிரி நியூஸில் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.